இங்க டிவிக்கும் லேப்டாப்புக்கும் ஆடி ஆஃபரா தரமான ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க, ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன். ஐ பிளஸ்ல ஆடி ஆஃபர்ல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவியை இங்க நீங்க ஐயாயிரத்தி ரூபாய்க்கே வாங்க முடியுங்க. அதுவும் மூணு வருஷம் வாரண்டியோட. வாரண்டினா சும்மா வாரண்டி இல்லைங்க. இங்க நீங்க மூணு வருஷத்துல பிசிக்கல் டேமேஜே பண்ணி கொண்டு வந்தாலும் நீங்க வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவில இருந்து ஹண்ட்ரட் இன்ச் டிவி வரை இவங்க வச்சிருக்காங்க. பிரைஸும் பெஸ்டாவே இருக்கு. இது என்ன பாட்டுன்னு கமெண்ட் பண்ணி வின் பண்ற ஒரு ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபே பண்ணப்படும். ஐ பிளஸ்ல டிவி மட்டும் இல்லைங்க, லேப்டாப்ஸ் எல்லாம் எக்கச்சக்க கலெக்ஷன் வச்சிருக்காங்க. மேக் புக்ல M one, M two, M three, Mac mini எல்லாமே புத்தம் புதுசா வித் பாக்ஸோட மூணு வருஷம் வாரண்டில தராங்க. ஹெச்பி, லெனோவோ, டெல் லேப்டாப்ஸ் எல்லாம் இங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் இருபதாயிரத்துல இருந்தே தராங்க. அதுவும் மூணு வருஷம் வாரண்டியோட. ஆல்சோ இங்க டெல் அண்ட் ஹெச்பியோட டெஸ்க்டாப் எல்லாம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே உங்களால ஃபுல் செட்டே வாங்க முடியும். சோ காலேஜ் படிக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட பிசினஸ் ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ற கியாஸ்க் அண்ட் ஸ்மார்ட் கிளாஸ்க்கு யூஸ் பண்ற இன்டராக்டிவ் பேனலும் ஐ பிளஸ்லயே மேட் இன் இந்தியால அசம்பிள் பண்ணி தராங்க. இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கங்க. Thank you so much. Tata, bye bye.